Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்னைக்கு வீடியோவில் சப்பாத்திக்கு காம்பினேஷனாக ஒரு கிரேவி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்யலாம், என்னென்ன தேவைப்படும் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபிக்கு நான் பாலக்கீரை தான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துட்டு நல்லா சூடானதுக்கு அப்புறமே க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற பாலக்கீரையை வந்து நம்ம அதில் போட்டுக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா வெந்துச்சுன்னா மட்டும் போதும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அவ்வளோதான், அதுக்குள்ளே இந்த மாதிரி ஆகிடும். இப்போ வந்து நம்ம கீரையை மட்டும் தனியாக எடுத்துட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இந்த தண்ணி நம்ம வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. கிரேவிக்கு தேவைப்படும் போது நம்ம வந்து இதை ஊற்றிக்கலாம். இப்போ பாத்திரம் சூடான உடனே ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ரைஸ் பிரான் ஆயில் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமே நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சிருக்கிற ஆனியன் ஆட் பண்ணிக்க போகிறேன். 2 பெரிய சைஸ் ஆனியனாகவே நான் ஆட் பண்ணுறேன். இதில் நம்ம எந்த மசாலாவும் அரைச்சி போட மாட்டோம். அதனால வந்துட்டு ஆனியன்லாம் நம்ம வந்து ஃபைனாக சாப் பண்ணிட்டு அதை நல்லா வதக்க விடும்போது கிரேவி வந்து நல்லா திக்காகவும் வரும், அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கிரேவியில் பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் ஆட் பண்ணியிருக்கேன், பாயில்டு பொட்டேட்டோ, கூடவே இந்த பாலக்கீரையும் ஆட் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம வந்து பச்சை பட்டாணி கூட ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது போல் ஆனியன் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமே அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 3 பச்சை மிளகாவையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டுனுடைய பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம வந்து டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். இதில் நான் வந்து சின்ன சைஸ் டொமேட்டோ தான், ஆனால் 4 ஆட் பண்ணியிருக்கேன். மீடியம் வந்துச்சுன்னா 3 டொமேட்டோ ஆட் பண்ணால் போதும். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் ஆனியன் டொமேட்டோ ரெண்டுமே நல்லா வதங்கி வரணும். கூடவே வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். டொமேட்டோ நல்லா வதங்கி தொக்கு மாதிரி ஆனதுக்கு அப்புறமே நம்ம மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இதில் turmeric powder half spoon, red chilli powder 1.5 spoon, தனியா பவுடர் 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மசாலா பவுடருடைய வாசனையும் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி எதுவுமே நான் ஆட் பண்ணல. இந்த மசாலா எல்லாமே எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். இது போல் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமே நம்ம அதில் வந்து வெஜிடபிள்ஸ் எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து மஷ்ரூம் ஆட் பண்ணுறேன். ஒரு பேக்கெட் மஷ்ரூம் வாங்கியிருந்தேன், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான பட்டாணி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து பட்டாணியும் சேர்த்தே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பாயில்டு பொட்டேட்டோ ஆட் பண்ணுறேன். வேக வச்சுட்டு மேலே இருக்கிற ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு 4 பீசஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸாக தான். இப்போ அதுலேயே நான் வந்து பாலக்கீரை வேக வச்சுட்டு பேஸ்ட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த ஜாரில் ஒட்டிட்டு இருக்கிற அந்த கீரை எல்லாத்தையுமே வந்து நம்ம வேக வைக்கும்போது யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த தண்ணியவே வச்சு அதையும் மிக்ஸ் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
தண்ணியினோட அளவு வந்து நம்ம கன்சிஸ்டன்சி நமக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் மட்டும் போதும். அது ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமே திக் ஆகிடும். ஏன்னா பாலக்கீரையும் ஆட் பண்ணியிருக்கோம், பேஸ்ட்டாக ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால. இப்போது பொட்டேட்டோ பார்த்தீங்கன்னா நான் பெரிய பீஸாக தான் போட்டிருக்கேன். நம்ம பொட்டேட்டோ போட்ட உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருந்தோம் அப்படின்னா அது எல்லாம் ஃபுல்லாக ஸ்மாஷ் ஆகிட்டு இருக்கும். ஆனால் அந்த பாலக்கீரையை ஆட் பண்ணிட்டு தண்ணியும் விட்டுட்டு அதுக்கப்புறமே நீங்கள் மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா பொட்டேட்டோ வந்து உடஞ்சி போகாமல் கடைசி வரைக்கும் நல்லா அதே மாதிரியே இருக்கும். நீங்கள் இமீடியட்டாக மிக்ஸ் பண்ணும்போது அது ஸ்மாஷ் ஆகிட்டு அந்த கிரேவியும் வந்து ரொம்ப திக்காயிடும். இது அந்த மாதிரி ஆகாமல் இருக்கும். இப்போ அதுவும் போட்டதுக்கு அப்புறமே ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கிரேவி நல்லா கொதிச்சிட்டுது. இந்த ஸ்டேஜில் நான் கரம் மசாலா பவுடர் ஆட் பண்ண போகிறேன். ஃபைனலாக தான் நான் எப்போதுமே கரம் மசாலா பவுடர் ஆட் பண்ணுவேன். இது வந்து வீட்லேயே அரைச்சது தான், ஹோம்மேட் கரம் மசாலா பவுடர். கூடவே வந்து ஃபைனாக சாப் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லியும் போட்டுட்டு ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மட்டும் கொதிச்சிச்சுன்னா போதும். கண்டிப்பாக இந்த கிரேவி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே நீங்கள் பச்சை பட்டாணியும் ஆட் பண்ணிட்டு செய்யலாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். Chapathi பூரிக்கு வந்து ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். பாலக் மஷ்ரூம் பொட்டேட்டோ கறி ரெடி ஆயிட்டுது. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க போகிறேன். எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி ஓகே. இந்த மாதிரி கிரேவி நம்ம ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா சப்பாத்தி ஒரு வேளை மட்டும் கிடையாது, 3 வேளை கூட நம்மளால சாப்பிட முடியும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிரேவி சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, பூரிக்குமே கூட சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இப்போ பாருங்கள், சப்பாத்தி கூட தான் நான் வந்து இந்த கிரேவி சர்வ் பண்ணுறேன். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். குட்டீஸ்க்கு கூட ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.